ரெண்டு. இது 33,000 ரூபாய் சொல்கிறாங்க நண்பர்களே. ஒரு ஜோடி, ஒரு ஜோடி
ఒకటే ఒక జోడినా? జోడినా 33,000.
ஒரு 30 கிலோ இருக்கும். 30-35 கிலோ. ஜோடி 33,000னா ஒரு 17-18,000 ரூபாய்க்கு வந்து வாங்கிடலாம். இது அந்த சைஸில் இருக்குது. இல்லை எல்லாமே செம்மறி ஆடு தான்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஊரில் புதுசாக இப்போல்லாம் வந்து அடி கருப்பு, தலையில் கருப்பாக இருக்குது, அதுக்கப்புறம் வால் ஓரத்தில் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டு பண்ணையில் போன வருஷம் நாம் வாங்கிட்டு போய் வச்சு வளர்த்து சேல் பண்ணும் போது இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வியாபாரிகளும் சரி, வாங்க வர்றவங்களும் சரி, அடி கருப்பு வேணாப்பா, எனக்கு இந்த இடத்துல கருப்பாக இருக்குப்பா, எனக்கு அந்த இடத்துல கருப்பாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க நண்பர்களே. அதனால் சரி அடுத்த வருஷமானா வந்து ஒழுங்காக சேல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பைரெட்டிப்பள்ளி சந்தைக்கு போயிருக்கோம். கிருஷ்ணகிரியிலேருந்து குப்பம், குப்பத்திலிருந்து பைரெட்டிப்பள்ளி சந்தை நிறைய பஸ் வருது நண்பர்களே. சனிக்கிழமை காலையில் ஒரு 8லேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் நல்ல தரமான குட்டிகளை வந்து அந்த இடத்துல பார்க்க முடியும். அந்த இடத்துல மைசூரில், மாண்டியா, அதுக்கப்புறமா வந்து ஒங்கோல், கூடூர் இந்த மாதிரி இருந்து அந்த ஊருங்களிருந்து கொண்டு வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஊருக்கு வந்துடுவோம் நம்ம. ஏன்னா நம்ம ஊர் சந்தையில் கொண்டு போய் ஆந்திரா ஆட்டுங்களை சேல் பண்ணோம்னா இது வேணாப்பா, இது வந்து ஹைப்ரிட் ரகம், இதெல்லாம் வந்து செட் ஆகாது, நம்ம ஊர் சந்தைக்கும் இது நம்ம ஊர்லலாம் விரும்பி வாங்கவும் மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து வியாபாரிங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. எங்கேருந்து ஒரு அளவுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்குமோ அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்து நம்மளும் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் விற்க போகிறதில்ல. கரெக்டாக அவங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வருமோ அந்த ரேட்டுக்கு தான் நம்மளும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நம்ம வியாபாரிங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லைப்பா, இதுக்கு வந்து அடிக்கருப்பு வந்து சுத்தமாக வாங்குறதில்ல யாருமே சந்தையில், அதனால் அந்த ரேட்டுக்கெல்லாம் இது போகவே போகாது அப்படின்னு நம்ம தம்பியோட பண்ணைக்கே வந்து பிடிச்சி பார்த்துட்டு கெடாய் நல்லா தரமாக தான் இருக்குது, ஆனால் அடி கருப்பாக இருக்கே அப்படின்றாங்க. அந்த கருப்பு வந்து தோல் தானேயா இருக்க போகுது, அது வெட்டி போட்டாக்க அந்த தோலும் இருக்காது, ஒன்றும் இருக்காது அப்படி நம்ம வியாபாரிகிட்ட பேசி பார்த்தாச்சு. நம்ம தம்பியும் சொல்லி பார்த்துட்டான். ஆனால் வியாபாரி வந்து இல்லை இல்லைப்பா, அதுக்கு வந்து மவுஸ் இருந்தால் தானே வாங்குவாங்க, இப்போ ஒரே கலரில் இருந்துச்சுன்னா அது ஒரு தனி ரேட்டு, சரி விடுங்கடா, நாங்களும் வந்து இனிமேல் அடி கருப்பு இல்லாமல் முழுசாக இருந்தால் ஒரே முட்டை கருப்பாக வாங்க போகிறோம், இல்லை வெள்ளையாக வாங்க போகிறோம், இந்த மாதிரி ஒரு ஆடுகளை வந்து சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்து வளர்க்குவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்த வருஷம் வியாபாரிகளும் சரி, இல்லை வாங்க வர்றவங்களும் என்னத்தை சொல்ல போகிறாங்கன்னு அதையும் பார்ப்போம். இல்லை நாங்கள் வந்து வெள்ளை கலர் மட்டும் தான் வாங்க போகிறோன்னா அதுலேயும் ஒரு 10 குட்டியை வந்து நம்ம இறக்குவோம், இல்லை எனக்கு கருப்பே வேணும் அப்படின்னா அதில் ஒரு 10 குட்டியை இறக்குவோம். சரி எல்லா கலர்லேயும் ஒரு 5 5 இறக்கிடுவோம்டா, அங்கே சந்தையில் வர்ற கலர்களை பார்த்து கரெக்டாக அதை அதில் ஒரு 5 5 குட்டியாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தம்பியெல்லாம் முடிவு பண்ணி வச்சுருக்கோம் நண்பர்களே. ஆனால் அதுக்காக தான் நம்ம வந்து பைரடிப்பள்ளி சந்தைக்கு போனோம். ஏன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போய் வளர்க்குறத விட வியாபாரிங்களுக்கும் அதே மாதிரி வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் என்ன கலர் பிடிக்குமோ, எந்த மாதிரி பிடிக்குமோ அதை மாதிரி தான் பார்த்து வாங்கணும். ஏன்னா நம்ம நண்பரோட பண்ணையிலேருந்து அடிக்கருப்பு சுத்தமாக வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. நிறையா வந்து அவரும் ஒரு 25 கிடாய்கள் வந்து வளர்த்துருந்தார். செம தரமான கிடாய்கள் இருந்தது. அதில் நம்ம ஊர் கிடாய்களும் வந்து நல்லா சேலம் ஆயிருச்சு ஓரளவுக்கு. ஆனால் நிறைய வியாபாரிங்க வந்து பார்த்துட்டு அடியில் கருப்பாக இருக்குது, சைடில் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா இந்த மாதிரி கருப்பாக இருக்குது வேணாப்பா ரேட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க நண்பர்களே. அதனால் எங்கள் ஊர் சைடில் இப்போதைக்கு வந்து நாங்கள் ஒரு பண்ணையாளர்களாக சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். சரி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து இவங்க வியாபாரிங்க ரேட்டை குறைக்கிறாங்களோ, அடுத்த வருஷம் நாங்கள் கலர் எல்லாத்துலேயும் இப்போ ஒரு 3 கலர் இருக்குது சந்தையிலனா அந்த 3 கலரையும் கொண்டு வந்து இறப்போம். எல்லாமே புல்லு புல்லாக இருக்க மாதிரி, ஒயிட் இறக்குன்னா ஒயிட்டு, அதே மாதிரி ப்ரௌனுன்னா ப்ரௌனு, இல்லை பிளாக்குன்னா பிளாக்கு, இந்த மாதிரி வந்து இறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வைக்கலான்னு தான் போயிருந்த நண்பர்கள்.
அதான் எப்படி வளர்த்துக்கிறாங்க.
அதே மாதிரி சந்தையில் இதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி என்னவோ தெரியல, நம்ம பார்க்க போன இடத்துல வெள்ளை செம்மறியாட்டு கடாய்கள் கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 2.5 வருஷம் ஆயிருக்கும்.
அப்படியே மின்னுது கிடாய்.
அந்த மாதிரி செம தரமான கடாய்கள் வந்து சந்தையில் வந்துருது நண்பர்களே. அதனால் புதுசாக பண்ண வைக்க போகிறேன்னா நம்ம ஊரில் என்ன சாய்ஸு, நம்ம ஊர் இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த கலர் பிடிக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க நண்பர்களே. ஏன்னா நம்ம வாங்கிட்டு போய் வளர்த்ததுக்கப்புறமா நம்ம கொண்டு போய் சேல் பண்ணும்போது அது கஷ்டம் வந்துடக்கூடாது பாருங்கள். இங்கே வியாபாரி ஒருத்தர் கொண்டு வந்திருந்தார், எல்லாம் ஒரே மாதிரி கலரில். ஆனால் இந்த மகாராஷ்டிரியன், அதுக்கப்புறமா வந்து கர்நாடகா, இந்த மாதிரி இருந்து கொண்டு வந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கலரில் நிறையா கலரில் ஆடுகள் இருக்குது. ஆனால் அது வந்து கரெக்டான ரேட்டுக்கும் போயிடுது நண்பர்களே. இப்போ நம்ம முன்ன பார்த்த ஆடுங்கள்லாம் வந்து 18,000லேருந்து 21,000 ரூபாய் வரைக்கும் விலை போயிருந்தது. அது மட்டும் எப்படியா வாங்குறீங்கன்னா அது வந்து வெளியூர் ஆடு, அதனால் வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு சொல்கிறாங்கன்னு வாங்கிட்டாங்க.
சும்மா போச்சு.
நம்ம ரேட்டு அவங்களுக்கு என்ன ரேட்டு போகுமோ, இப்போ உயிரெடை வந்து ஒரு 350 ரூபா போகுது அப்படின்னு சொன்னால் அதே ரேட்டுக்கு தான் நம்ம சேல் பண்ணாலே, ஆனால் வந்து இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வெளி மாநில ஆடுகளை தான் வந்து வியாபாரிகளும் சூஸ் பண்ணுறாங்க.
நல்லா தலையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தலை இருக்கிறதெல்லாம் எந்த ஒரு ஆடுன்னு தெரியல.
ஏன்னா லென்த்தியாகவும் இருக்குது, கறியை கொஞ்சம் வந்து அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்களா இல்லை என்ன காரணம்னு தெரியல நண்பர்களே.
நம்ம
உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கணுக்குட்டி மாதிரி வளர்த்து வச்சுருக்காங்க கிடாயெல்லாம்.
ஏன்னா கலரே வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னவங்களை வந்து இந்த வருஷம்தான் வந்து பார்த்துருக்கோம் நம்ம. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு 7-8 பேட்ச் எடுத்து சேல் பண்ணிட்டோம். பேட்சுன்னா குறைஞ்சது நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35லேருந்து ஒரு 40 கடாய் விற்கிற அளவுக்கு தான் நம்ம பண்ணையே இருக்குது நண்பர்களே. ரொம்ப பெருசாகவும் கிடையாது, ஓரளவுக்கு மீடியமாக தான் வச்சுருக்கோம். ஐயா வந்து சொல்லுவார் பாருங்கள் என்ன ரேட்டு என்னன்னு சொல்லிட்டு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஒன்று வந்து 40,000 ரூபாய் சொல்கிறாங்க நண்பர்களே. இதெல்லாம் எந்த ஒரு ஆடுனா இது? மகாராஷ்டிரா பிரீடு நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு 60-65 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45லேருந்து 50,000 ரூபாய் கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. அந்த ரேட்டு இருக்குது. தலையெல்லாம் பாருங்கள், மகாராஷ்டிரான்றதுனால தான் ஒரு சேஃபாக இருக்குது. சேஃபாக இருக்கக்கூடிய வளைஞ்சிருக்கு. தலையே கிட்டத்தட்ட ஒரு 8-5 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். தலையே 5 கிலோவுக்கு மேலே இருக்கும். இல்லை மகாராஷ்டிரா பிரீடு.
அந்த கிடாய் மாதிரி இருக்குது இதுதான். அதோட கொஞ்சம் வெயிட்.
அப்ப 17,000 தான் தருவான்.
அதோட பெருசு இது.
அது 23 கூட்டிட்டியா? அது அப்படியே வித்துரும், கிழிச்சிரும். நான் ஆட்டினா வந்துன்னா மாயிட்டுக்கு. ஐயோ கப்னீரி அதெல்லாம் விற்காது. 16 15 தான் மிச்சம் அது குட்டி. 17,000 சும்மா ஓடும். இதா இது ஒரு தொடை தான் வரும். 75,000 தலை சொன்னுக்கிறோம். தொலை பண்ணி கேட்டு வரோம். கோழி குஞ்சு இல்லை, ஒன்று 3 குட்டி போடுதான், ஒரு குட்டிக்கு ஆகாது.
75,000 ரூபாய் சொல்கிறாங்க நண்பர்களே. இதுவும் வந்து செமையான கிடாய்.
பார்த்தீங்களா நண்பர்களே, நம்ம ஊரில் எந்த அளவுக்கு ரேட்டு சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. வியாபாரின்னா இப்போ நம்ம பார்த்தோமே அவரை மாதிரி தான் பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகளெல்லாம் வந்து 15,000 ரூபாய் ஜோடி சொன்னாங்க. அரௌண்டு வந்து ஒரு 18 கிலோ சம்திங் இருக்கும் நண்பர்களே. 18லேருந்து ஒரு 20 கிலோ சம்திங் இருக்கும். ஜோடி 15,000 சொன்னாங்க. ஒரு 14,000 ரூபாய் கிட்டத்தட்ட வாங்கியிருக்கலாம். நல்ல தரமாக தான் இருந்தது. நமக்கு தேவையான கலரில் கிடைக்கலன்றதுனால நம்ம வந்து வேணான்னு சொல்லிட்டோம். அதே கரெக்டான கலரில் கிடச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கியிருக்கலாம். நெக்ஸ்ட்டு பேட்சில் வந்து கரெக்டாக வாரத்துக்கு ஒரு 4 குட்டியனா வந்து ஒரு கலரில் கிடச்சிச்சின்னா பார்த்து வாங்கணும். ஆனால் அந்த ரேட்டுக்கு கிடைக்க மாட்டேங்குது நண்பர்களே. இப்போ ஒரு வாரம் சந்தையில் ஒரு 1000 2000 கம்மியாக இருக்குன்னா அடுத்த வார சந்தையில் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா ஆந்திராவிலிருந்து வர்ற நண்பர்களே அந்த ரேட்டுக்கு வந்து வாங்கிடுறாங்க நண்பர்களே. நம்ம ஒரு ரேட்டு பேசுவோம், ஒருத்தவங்க உடனே 2 பேர் வந்து அவங்க சொல்கிற ரேட்டுக்கு ஒரு 500 ரூபா முன்ன பின்ன கொடுத்து வாங்கிடுறாங்க. அதனால் வந்து அந்த இடத்துல வாங்கும் போது ஒரு 4 பேர் ஒன்றா நின்று வாங்குகிறோம், விலை பேசுகிறோம்னா கண்டிப்பாக வந்து அது போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரே ஆள் போய் பேசணும். விலை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரேட்டு பேசிட்டு அட்வான்ஸை கொடுத்து உடனே 100 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிக்கணும். ஏன்னா அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.